ஊழல் ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லி தான் வந்து இது பண்ணாரு. சிஸ்டம் சரியில்லைன்னு வந்து சொல்லிட்டு விஜய் உள்ள வந்தாரு. அப்ப விஜய் உள்ள வரும்போது மேடையில வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து என் கூட கூட்டணி வச்சு ஆட்சியும் பங்கு அதிகாரிக்க பங்குன்னு சொன்னாங்கன்னா அப்ப விஜய் வந்து எதுக்கு வந்தாருன்னா வந்து அந்த ஊழல் எப்படி ஒழிக்க முடியும்னா என்னுடைய கேள்வி. நான் அதுதான் அந்த இடத்துல கேள்வியா வந்து வைக்கிறேன். ஏன்னா இப்ப பதவி போட்டதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சலசலப்பு இருக்குது. நான் தயவு செய்து மக்கள்கிட்ட சொல்றேன், கேட்டுங்க. இன்னைக்கு அந்த விஜய்க்கு வந்து எல்லாம் அரவணைத்து வந்து எல்லாமே வந்து இருக்கிறாங்க. ஆனா பதவி போடும்போது நீங்க வேணா எழுதி வச்சுங்க, இன்னைக்கு அந்த அந்த ஏரியால இருக்கிற வந்து எண்பது சதவீதம் வந்து பணத்தை படைத்தவர்கள் தான் விஜய் பதவி கொடுக்க போறாரு. இதற்கு உடனடியா இருக்க போறது புஸ்ஸி ஆனந்த், ஜெகத் ரட்சகன், பொன்முடி, senthilbalaji, அனிதா ராதாகிருஷ்ணன், பொன்மையார், நம்ம அண்ணன் துரைமுருகன், கதிரானந்த், ராசா, கனிமொழி, எத்தனை பேர் இருக்கிறாங்க sir. K Nehru, Panneerselvam sir, I Periyasamy. மக்கள் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து சொல்றாங்க, முப்பது பேர் வந்து ஒரு சர்க்கிள்ல இருந்தாங்க. ஸோ அதை விட்டு வந்து வெளியில எங்கேயும் போகாது. அப்ப ரைடு யாருக்கிட்ட போவோம்? துட்டு இருக்கிறவங்க வீட்டுல தானே ரைடு போவோம். இருந்ததுன்னா ஆதாரத்தை காட்ட போறான், இல்லைன்னா சிக்க போறான். இது வந்து திமுக என்னமோ வந்து BJP வேண்டாத கட்சி மாதிரிலாம் சொல்லல, BJP யே வந்து அங்கேயும் ரைடு விட்டுன்னு தான் இருக்கிறாங்க. இதே senthilbalaji டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் இருக்கும்போது வந்து பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லி யார் வழக்கு கொடுத்தாங்க? நம்ம ஸ்டாலின் தான் கொடுத்தாரு. மேடைக்கு மேல எந்த அளவு வந்து பேசினாரு. திமுக ஆட்சி முதலே முதல் நாளா வந்து senthilbalaji தூக்கணும்னு சொன்ன இன்னைக்கு முதலமைச்சர், இன்னைக்கு அதே senthilbalaji உங்க கட்சியில ஐக்கியமானதுக்கு அப்புறம் இன்னைக்கு எப்படி வந்து அவர் உத்தமர் ஆயிட்டாரு?
தமிழகத்துல என்னதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருந்தாலும் துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய udhayanithi ஸ்டாலின் அவர்கள் பெரிதா வந்துட்டு ரியாக்ட் பண்ணாம இருக்காரு சார். முதல்வர் அவர்களும் பாத்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்புல கிடையாது, துணை முதல்வர் அவர்களும் கிடையாது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டுமே தான் வெளியில வராங்க. udhayanithi அவர்கள் அப்படியே கடந்து செல்ல காரணம் என்ன சார்?
இளைஞரணி தலைவரா இருந்தவர் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவர் பையனோட வந்து இன்ப சுற்றுலால இருக்கிறாரு என்னன்னு தெரியல. ஏன்னா பையன் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறார் இல்லையா, அவரை ஊர் ஊரா வந்து அழைத்துக்கிட்டு என்ன சொல்றது சுற்றுப்புறத்தெல்லாம் வந்து என்ஜாய் பண்றாரு என்னன்னு தெரியல. ஏன்னா அப்படின்னு வந்து பார்க்க போனா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விஷயத்துல இது வரைக்கும் நம்மளுடைய இலவச துணை முதல்வர் வந்து ஒரு வாயும் திறக்கல. ஏன் திறக்கலன்னு வந்து எனக்கும் உண்மையிலுமே புரியல. ஏன்னா பாதிக்கப்பட்டது வந்து ஒரு மாணவி, அந்த மாணவிக்காக வந்து இவர் ஏன் குரல் கொடுக்கல? இது மக்களுடைய கேள்வியாகவும் அதே தான் இருக்குது. தயவு செய்து udhayanithi அவர்களே, தூங்கி இருந்தா முழித்து கொள்ளவும், எங்கேயாவது வந்து சுற்றுலால போயிருந்தா மறுபடியும் வந்து நம்ம மாநிலத்துல என்ன நடக்குதுன்னு வந்து அங்கிருந்தாவது உங்களுடைய ஒரு ஒரு கருத்தையாவது பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு மக்களுடைய விருப்பமா இருக்குது. நிச்சயமா அவர் வந்து இதுக்கு பதில் அளிப்பார் என்று நம்புறேன்.
அதிமுக கூட்டணியில கொண்டு வரணும் அப்படின்னா நாங்க இடி ரைடு விட்டுலாம் வந்துட்டு பயன்படுத்த அவசியம் கிடையாது. ஆஹ் அண்ணனை கூப்பிட்டாலே வந்துட்டு Edapadi பழனிசாமி அண்ணனை கூப்பிட்டாலே கூட்டணிக்கு வந்துருவார் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக தரப்புல இருந்து கே பி முனுசாமி அவர்கள் பாத்தீங்கன்னா பாஜக மிரட்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்திருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர் வந்து அன்பால கூப்பிட்டா வந்துருன்னு வந்து அவரே விளக்கம் கொடுத்துருக்கிறாருங்க. ஏன்னா உண்மைதானே, நிறைய பேர் வந்து இங்க எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க, இடி போனாங்கன்னா உடனே வந்து அதிமுக வளர்ச்சில்லான்னு வந்து அந்த அவசியம் BJP க்கு இல்லைன்னு வந்து நயினார் அண்ணன் வந்து நாகரிகமான முறையில சொல்லியிருக்கிறார். அதாவது கே பி முனுசாமி அவர்கள் வந்து சொன்னது அவருடைய கருத்து. இது வந்து என்னன்னா வந்து தலைமையும் தலையும் அந்த இடத்துல பேசிப்பாங்க. இதுல நம்ம வந்து அதுல பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாமே ஒரு கட்சினாவே கூட்டணி இருக்கதானே செய்யுது. யாருக்கு வந்து யாரையும் வலுக்கட்டாயமா கொண்டு வர போறதுனால மக்களுடைய விருப்பமோ அவங்க கட்சி தொண்டர்களுடைய விருப்பம் தான் வந்து ஒரு கூட்டணியுடைய என்ன சொல்றது வலுவா வந்து அமையறதுக்கு ஒரு காரணம். அதனால வந்து இதை வந்து பெருசா எடுத்துக்க வேண்டாம். அது தேர்தலுக்கு இன்னும் பதிமூணு பதினாலு மாதங்கள் இருக்குது, அதுக்குள்ள வந்து ஒரு நல்ல முடிவு வரும்.
இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதுல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் மீது சர்ச்சை தான் வந்துட்டு இருக்கு சார். பெருசா வந்துட்டு வெளியில வந்துட்டு அரசியல் செய்யறது கிடையாது. ஆஹ் புஷி ஆனந்த் மட்டும்தான் வெளியில வந்துட்டு தென்படுறாரு, விஜய் அவர்கள் தென்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்த நிலையில இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பாத்தீங்கன்னா மாவட்டத்துல ஆஹ் நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பதற்காகவே வந்துட்டு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான காசு வந்துட்டு வசூலிப்பதாக வந்துட்டு தகவல்லாம் வெளியில வருது சார். பின்னணி நடக்கிறது என்ன? விஜய் இதெல்லாம் கண்டுகொள்கிறாரா? இல்ல அரசியல் கட்டமைப்பு சரியா இருக்காது சார்?
அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை நான் இந்த இடத்துல குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு முதலமைச்சர் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. ஏன்னா அந்த டங்ஸ்டன் இதை வந்து மக்களை வந்து மீட்டு கொண்டு வந்துட்டேன்னு வந்து சொல்லி இது பண்ணாரு. என்னுடைய வாழ்த்துக்கள். திருமாவளவனுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆனா அதே வந்து என்னன்னா இப்போ பரந்தூர்ல வந்து போராட்டம் பண்ற அந்த மக்களுக்கும் இந்த முதலமைச்சர் வழியை காட்டுவாரா? ஏன்னா அந்த இடத்துல வந்து நீங்க உங்க அழுத்தத்தை போட்டு மீட்டெடுத்த முதலமைச்சர் இன்னைக்கு பரந்தூர் விஷயத்துல ஏன் வாயை திறக்கவில்லை? நான் மக்கள் வந்து இதை வந்து உங்கள்கிட்ட கேள்வியா வைக்க சொன்னாங்க, அதை நான் கேள்வியா வச்சுட்டேன். ஏன்னா அந்த ஊருக்கு அதாவது சட்டம் அனைவருக்கும் சமம் சமம் சொன்னவர் தான் நம்ம முதலமைச்சர். இப்போ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்க நியாயத்தை வாங்கி கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு எப்போ நியாயத்தை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி பரந்தூர் மக்கள் கேட்கிறாங்க. அதெல்லாம் முதலமைச்சர் எதற்கு பதில் அளிப்பாரா? ஒன்று. இரண்டாவது, விஜய் விஷயத்தை வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நான் மறுபடியும் சொல்றேன், விஜய் வந்து ஒரு நடிகனா தான் இன்னமும் அவர் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு புஷி ஆனந்தை வச்சு அவர் வந்து ஒரு லெட்டர் பேடை போட்டு லெட்டர் பேடு கட்சியா வந்து அவர் வந்து ஆக்க வேண்டாம். ஏன் ஒண்ணு வந்து சொல்றேன்னா வந்து விஜய் வந்து அவர் ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறாரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வர்றதால தயவு செய்து ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும்போது அவர் வந்து ஜனவரி மாசம் இறங்கினா இதுக்கு சரியா இருக்கும்னு சொல்லி அவர் வந்து நேரம் காலம் நல்ல நேரம் கெட்ட நேரம் நிறைய ஜோசியர்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு கட்சி தலைவரை தான் வந்து அந்த இடத்துல வந்து வலுவா வந்து அவருடைய கருத்து தான் வந்து மக்கள் வந்து என்னன்னா பெருசா பார்ப்பாங்க தவிர புஷி ஆனந்த், ஏன்னா இது இயல்பு தான் சார். நான் மரத்தெல்லாம் இது பண்ண பேச விரும்பல. கட்சியை வந்து புதுசா ஆரம்பிச்சாருன்னா வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் பதவி போடும் போது வந்து இதை சிலர் வந்து கீழ்த்தனமான அரசியல், ஒரு டீசென்ட் அரசியல் கிடையாது. இவங்க வந்து எல்லாமே வந்து பணத்தை வாங்கிட்டு பதவியை வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற விஜய் ரசிகர்கள்லாம் வந்து மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு அரசியல் தெரியாது. ஏன்னா நீங்க படத்துல இருந்து வரும்போது உங்களுக்கு எல்லாமே புதுசா இருக்கும், கேள்வி கேட்கணும்னு வந்து தோணும். நான் அதுக்கு முன்னாடி என்னன்னா, ஏன்னா அரசியல்ல வந்துட்டா எல்லாத்துக்கும் வந்து பதில் சொல்லக்கூடிய கடமை ஒரு தலைவருக்கு இருக்குது. அதே மாதிரி நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதை வந்து ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை வந்து அந்த தலைவருக்கு இருக்கணும். ஏன் அப்படின்னு வந்து சொல்றேன்னா வந்து நான் இப்ப கூட இந்த இடத்துல குறிப்பிடுறது என்னன்னா, ஊழல் இல்லா ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லி தான் வந்து இது பண்ணாரு. சிஸ்டம் சரியில்லைன்னு வந்து சொல்லிட்டு விஜய் உள்ள வந்தாரு. அப்ப விஜய் உள்ள வரும்போது மேடையில வந்து என்ன சொன்னாருன்னா வந்து என் கூட கூட்டணி வச்சா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னாங்கன்னா, அப்ப விஜய் வந்து எதுக்கு வந்தாருன்னா வந்து அந்த ஊழலை எப்படி ஒழிக்க முடியும் தான் என்னுடைய கேள்வி. நான் அதை தான் அந்த இடத்துல கேள்வியா வந்து வைக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னன்னா, ஒரு கட்சியில வந்து பதவி கொடுக்காதவன் வந்துருவான், ஒருத்தர் கட்சியில திருடினவங்க வந்துருவான், ஊழல் பண்ணவங்க வந்துருவான், பணத்தை கொடுத்தாதான் உங்க உயர் பதவின்னு வந்து சொல்லும் போது எப்படி விஜயால வந்து அந்த இடத்துல ஊழலை ஒழிக்க முடியும்? உண்மையாலுமே ஒரு மக்களை நம்புறதா நான் மக்களை நம்பி வந்துக்கிறேன். நான் யாருக்குடையும் கூட்டணி கிடையாது. நான் நேரடியா மக்கள் களத்துல சந்திக்கிறேன். அங்க பணத்தை பார்க்காம உழைப்பு, இந்த நாட்டுடைய, அதாவது இந்த மக்கள் மேல, இந்த மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய நல்ல இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கும் போது வந்து நீங்க அவங்கள போடுங்க, பணத்தை பார்க்காதீங்க. நிறைய பேர் பணத்தை வச்சாதான் வந்து நீங்க பேனர் வந்து ஓப்பனா சொன்னா ஒரு பேனர் வச்சுட்டா அவன் இதாயிடுறான். ஒரு சத்திரத்துக்குள்ள பெருசா கிராண்டா ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்கன்னா உடனே அவனை கூப்பிட்டு பதவி கொடுக்குற கலாச்சாரம் ஒவ்வொரு கட்சியிலையும் இருக்குது. என்ன கேட்டா உழைக்கிறவன் அந்த இடத்துல இல்ல. அதால தான் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து இலவசங்களை அறிவிக்கிறாங்க. நான் கேட்கிற நேர்மையான வந்து ஏழையா இருந்தாலும் சரி, அவன் பண வசதி இல்லாதவனா அவன்கிட்ட கூட அவன் அந்த ஏரியால வேலை செய்வான். இந்த தடவை தோத்தனா அடுத்த தடவை மக்கள் அவனுக்கு வந்து கொடுப்பாங்க. இது விஜய் கட்சி செய்யுமா? ஏன்னா இப்ப பதவி போட்டதுக்கு அப்புறம் அங்க ஒரு பெரிய சலசலப்பு இருக்குது. நான் தயவு செய்து மக்கள்கிட்ட சொல்றேன், கேட்டுங்க. இன்னைக்கு அந்த விஜய்க்கு வந்து எல்லாம் அரவணைத்து வந்து எல்லாமே வந்து நிற்கிறாங்க. ஆனா பதவி போடும்போது நீங்க வேணா எழுதி வச்சீங்க, இன்னைக்கு அந்தந்த ஏரியால இருக்கிற வந்து எண்பது சதவீதம் வந்து பணத்தை படைத்தவர்கள் தான் விஜய் பதவி கொடுக்க போறாரு. இதற்கு உடந்தையா இருக்க போறது வந்து புஸ்ஸி ஆனந்த். இதனால எங்களுக்கு எவ்வளவு லாபம்னு சொல்லிட்டு வந்து லாப நஷ்ட கணக்கு வந்து அங்க போட்டாங்க. அதனால வந்து நான் இப்ப கூட சொல்றேன், இதே விஜய் வந்து எந்த கூட்டணியும் வைக்காம நேர்மையான ஆளுங்களை வந்து களத்துல போட்டாங்கன்னா நான் கூட விஜய்க்கு ஆதரவு தெரிவிப்பேன்.
திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து அமலாக்கத்துறையிடம் வந்துட்டு சிக்கி வந்துட்டு இருக்காங்க சார். அவங்க செய்த ஊழல்கள் வரிசை அப்படி இருக்கு. ஒரு பக்கம் இப்போ அமலாக்கத்துறை பார்த்தீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் அவருடைய ஒன்றரை கோடி ரூபாய் அசையும் அசையா சொத்துக்களை வந்துட்டு முடக்கி இருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அவ்வளவுதானா?
ம்
அவ்வளவுதானே இது பண்ணாங்க. என்ன சார் நீங்க ஜெகத் ரட்சகன், பொன்முடி, senthilbalaji, அனிதா ராதாகிருஷ்ணன், பொண்ணு யார் நம்ம அண்ணன் துரைமுருகன், கதிரானந்த், ராசா, கனிமொழி, எத்தனை பேர் இருக்கிறாங்க sir. K Nehru, Panneerselvam sir, I Periyasamy. மக்கள் பாருங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து சொல்றேன், முப்பது பேர் வந்து ஒரு சர்க்கிள்ல இருக்கிறாங்க. ஸோ அதை விட்டு வந்து வெளியில எங்கேயும் போகாது. நீங்க வந்து நல்லா பார்க்கணும். ஊழலா இவங்க முப்பது பேரும் இதுக்கு மேல இருக்கிறவங்க வந்து உழைச்சி முன்னேறி வந்தவங்களா?
எந்த கம்பெனியில வேலை செஞ்சாங்க, என்ன நிர்வாகம் நடத்திருக்கிறாங்க, எப்படி இவங்க இந்த அளவு மேல அவங்க சொத்து சேர்த்தாங்க வந்து மக்கள் நீங்க சிந்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து டாஸ்மாக்னு ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அரசாங்கம் அரசு உடைமையாக்கப்பட்டது ஜெ அம்மை ஜெயலலிதா இந்த பீரியட்ல. இன்னைக்கு வந்து அறுபதாயிரம் கோடி வரைக்கும் வந்து இதுனா அப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் யாரு சம்பாதிச்சாங்க? மக்களை சிந்திக்கணும். ஏன் அந்த டாஸ்மாக் நிறுவனம் வந்து யாருடைய ஃபேக்டரிகள் யாருடைய பேர்ல இருக்குது? மிஞ்சி போனா இந்த ரெண்டு கட்சிங்க இல்லைன்னா காங்கிரஸ்ல தான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க. ஆனா அப்போ ரைடு யார் பேர்ல போகும்? நான் கேட்கிறேன், இது வந்து மத்திய அரசாங்கம் போட வேண்டிய ரைடு இல்லைங்க. மறுபடியும் ஒரு விஷயத்த வந்து சொல்றேன், ஒரு ஆதாரம் இல்லாம வந்து மத்திய அரசாங்கம் உள்ள கூடாது. தயவு செய்து அந்த இடத்துல வந்து மக்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு இதனால வந்து பல கோடி ரூபாய் நான் கேட்கிறேன், நான் நியாயமா கேட்கிறேன், நீங்களும் டெய்லி கஷ்டப்படுறீங்க, நானும் கஷ்டப்படுறேன். அவங்க வேலை செய்யறவங்க வந்து ஆறு மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா நம்ம பதிமூணு மணி நேரம் வேலை செஞ்சு நம்ம அப்படியே தான் இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பெரிய முன்னேற்றமும் இல்லையே. எப்படி இந்த அரசியல்வாதிகளும் இந்த மத போதகர்களும் ஆஹ் இந்த சிலர் மட்டும் வந்து அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க மேல. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். ஏன்னா நம்மளை வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க, நம்மளை வந்து கூத்தாட விட்டு அதை வந்து வச்சு காசை பறிக்கிறாங்க. அப்போ நான் கேட்கிறேன், அப்போ ரைடு யார் வீட்டுக்குங்க போவோம்? துட்டு இருக்கிறவங்க வீட்டுல தானே ரைடு போவோம். இருந்ததுன்னா ஆதாரத்தை காட்ட போறான், இல்லைன்னா சிக்க போறான். இது வந்து திமுக என்னமோ வந்து BJP வேண்டாத கட்சி மாதிரிலாம் சொல்லல, BJP லயே வந்து இருந்ததுன்னா அங்கேயும் ரைடு விட்டுன்னு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுகலயே ரைடு விட்டுன்னு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு உடனே வந்து ஆளுங்கட்சியில இருந்தா இல்லை அப்படின்னா ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் வந்து சொல்லணும்னு இதோட முடிச்சுக்கிறேன். இதே senthilbalaji டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும்போது வந்து பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லி யார் வழக்கு கொடுத்தாங்க? நம்ம ஸ்டாலின் அண்ணன் தான் கொடுத்தாரு. மேடைக்கு மேல எந்த அளவு வந்து பேசினாரு. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே முதல் ஆளா வந்து செந்தில் பாலாஜியை தூக்கணும்னு சொன்ன இன்னைக்கு முதலமைச்சர், இன்னைக்கு அதே senthilbalaji உங்க கட்சியில ஐக்கியமானதுக்கு அப்புறம் இன்னைக்கு எப்படி வந்து அவர் உத்தமர் ஆயிட்டாரு? இன்னைக்கு எப்படி அவர் வந்து ச சமூக சேவை பண்றவர் ஆயிட்டாரு? இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து எப்படி அவர்கள பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துச்சுன்னு எனக்கு தெரியல. வழக்கு தொடர்ந்தது நீங்க, அந்த வழக்கு நடந்துட்டு வந்து இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்தோன்னே மத்திய அரசாங்கத்தை காரணம் சொல்றது எந்த விதத்துல நியாயம்? நான் மக்களை கேட்கிறேன். இன்னைக்கு திமுக வந்து முக்காவாசி பேர் வந்து பார்ப்போம்னா அதிமுக இருந்து வந்தவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது விமர்சனம் பண்ணி நீ உங்க கட்சியில வந்து ஊழல்ல ஒரு பங்கு உங்களுக்கு கொடுக்குதா சொல்லப்படுகிறது. இனி உங்க மருமகனை எடுத்துங்க, எப்படி இவ்வளவு சொத்து, ஜி ஸ்கொயர் எப்போ வந்தது? மக்கள் அதெல்லாம் சிந்திக்கணும். ஆனா திருப்பி வந்து கேட்டோம்னா இனி வந்து எலெக்ஷன்ல வந்து பார்ப்போம்னா உங்க சொந்த கார் கூட இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல இது பண்றாங்களே. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க முக முதலமைச்சர், ஏன் திமுகவுடைய தலைவர், அந்த கடவுளே அவங்கள பார்த்துப்பாங்க. மக்கள் மன்றத்துல இருந்து இனி வந்து யாருமே தப்ப முடியாது. மக்கள் கிட்ட போலியான வாக்குறுதி கொடுக்க முடியாது. ஏன்னா மக்கள் தயாராயிட்டாங்க. எவனா இருந்தாலும் சரி, செருப்பால் அடிப்பேன், சாணியை கரிச்சி அடிப்பேன். மக்கள் தயாராயிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மறுபடியும் சொல்றேன், இந்த இலவசங்கள் வேணாம். மக்கள் கிட்ட சொல்றேன், ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு நீ வாங்கினா அவ்வளவுதான்.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.